தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது புடமிடுதல். மல்கியா 3ஆம் அதிகாரம் 3ஆம் வாக்கியம் சொல்கிறது, அவர்கள் கர்த்தருடையவர்களாயிருந்தும் படிக்கும் நீதியாய் காணிக்கை செலுத்தும்படி அவர்களை பொன்னைப் போல வெள்ளியைப் போலவும் புடமிடுவார் என்று சொல்லி மல்கியாலே நாம் வாசிக்கிறோம். புடமிடுதல் என்பதை குறித்து நாம் வாசிக்கும் போது, தூய்மையற்றதற்காக விலையுயர்ந்த உலோகங்களாகிய வெள்ளி, பொன் போன்றவையை அக்கினினால் புடமிடப்படுகின்றன. அவை அது நிமித்தமும் நன்றாய் அது புடமிடப்படும் போது ஒரு விலையேற பெற்ற அது தங்கமாக அல்லது வெள்ளியாக அது நமக்கு வருகிறது. நாமும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்தமடைய தேவன் நம்மை புடமிடுகிறார் என்றும் சிட்சிக்கிறார் என்றும் தகப்பனை போன்று தண்டிக்கிறார் என்று சொல்லி நான் வேதத்திலே வாசிக்கிறோம். உதாரணமாக சாரிபாத் என்ற ஊரிலே தீர்க்கதரிசியாக எலியாவுக்கு ஒரு அற்புதமான காரியத்தை ஒரு ஏழை விதவை அங்கே கற்றுக் கொடுத்தார். எல்லோருக்கும் தெரியும், அந்த சாரிபாத் விதவை அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எனக்கு தண்ணீர் கொண்டு வா என்றான். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த இடத்திலே அந்த சாரிபாத் விதவை செய்த ஒரு காரியம் வந்திருக்கிறது தேவன் மனுஷன் என்று அறிந்து கொண்டு அவன் கேட்கிறத பொழுது கொண்டு வா, கொண்டு வர போகிறது. அவன் அவனை நோக்கி, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். ஒரு அற்புதமான ஒரு பாடத்தை இருந்து நாம் கற்றுத்தருகிறோம். சாரிபாத் விதவையுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படியாக ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். அங்கே தீர்க்கதரிசி அந்த ஏழை விதவையிடம் கேட்ட காரியங்களை தேவன் அங்கே அனுமதிக்கிறார். அது நிமித்தமாக அந்த ஏழை விதவை அவள் அந்த எலியா செய்து கேட்டவனமாகவே அவள் கொண்டு வந்து கொடுத்தார். அவன் போய் எலியாவின் சொற்படியே செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். இங்கே உள்ள அந்த வசனத்திலே, மல்கியாலே உள்ள வசனத்திலே கர்த்தர் நம்மை புடமிடுவதற்கான இரண்டு காரணங்கள் கொடுக்கப்படுகிறது. முதலாவது, கர்த்தரிலாய் இருந்து இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே பிரதான நோக்கங்களில் ஒன்று. நாம் யாவரும் அவருடையாக மாற வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும், அவர் மேல் பற்றுள்ளாக மாற வேண்டும். அடுத்த காரியத்தை நாம் பார்க்கும்போது நம்மை புடமிடுதலின் நோக்கம் நாம் நீதியாய் காணிக்கை செலுத்த வேண்டுமாம். இக்கருத்து எப்போதாவது நாம் யோசித்து பார்த்ததுண்டா என்று பார்க்கும்போது நமக்கு வரும் துன்பங்கள், சிறு சிக்ஷைகள், சிறு உபத்திரவங்கள் நாம் நீதியாய் ஆண்டுடைய ஊழியத்திற்கு கொடுக்க வேண்டிய தசமபாகம் காணிக்கைகளை ஒழுங்காக கொடுக்க வேண்டும் என்பதற்காக அனுமதிக்கப்பட்டது என்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? இந்த அதிகாரத்தை நான் பார்க்கும்போது நான் உண்மையான தசமபாகம் செலுத்தும் போது ஆண்டவர் திறந்து ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்துள்ளார். நீதியாய் நாம் காணிக்கை செலுத்தும் போது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்களையும் என்னையும் புடமிட்டு பார்க்கிறார். ஆண்டவர் சமூகத்திலே அந்த புடமிடுதலே நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் உங்களையும் என்னையும் பொன்னை போல வெள்ளியை போல அவர் மாற்ற விரும்புகிறார். இந்த காலை வேளையை நம்ம ஒப்பு கொடுப்பாமா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை புடமிட்டு பார்க்கும்போது சுத்த பொன்னாக சுத்த வெள்ளியாக மாறத்தக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.